வணக்கம் நண்பர்களே, இன்றைய தேவியின் பயணம். இனிப்பான பொய்களை பேசுவதை விட காரமான உண்மை மேல்.
நண்பர்களே, பொதுவாக வாழ்க்கையில் வந்து நிறைய பேர் பேசும்போது ரொம்ப இனிப்பாக அன்பாக பேசுவாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட மனசுக்குள்ளே உண்மைங்கிறது இருக்கவே செய்யாது. இந்த மாதிரி நபர்கள்ட்ட பேசுகிறதே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயந்தான். ஏன்னா அவங்கக்கிட்ட உண்மைத்தன்மை இருக்காது. ஆனால் சில நபர்கள் வந்து கோவமாக பேசுவாங்க, அவங்க வார்த்தைகள் கொஞ்சம் கடுமையாக கூட இருக்கும். ஆனால் அவங்கக்கிட்ட நிறைய உண்மைகள் இருக்கும். பேசுகிறதுல எந்த போலித்தன்மையும் இருக்காது. அவங்கக்கிட்ட தாராளமாக நம்ம பேசலாம். ஏன்னா வாழ்க்கையில் வந்து இனிப்பான பொய்களை விட காரமான உண்மைகள் எவ்வளவோ மேல்.
நமக்கு நாமே ஆறுதல் கூறும் மனதைரியம் இருந்தால் அனைத்தையும் கடந்து போகலாம்.
நண்பர்களே, வாழ்க்கையில் வந்து நமக்கு மனதைரியம் மட்டும் இருந்துச்சுன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனைகளையும் ஈஸியாக கடந்து போயிடலாம். வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய போராட்டங்களை நம்ம சந்தித்தாலும் நமக்கு நாமே ஆறுதல் சொல்லக்கூடிய மனதைரியமும் மனப்பக்குவமும் நமக்கு இருந்துட்டாலே யாரோட உதவியும் இல்லாமலே நம்ம வாழ்க்கையில் வர எல்லா பிரச்சனைகளையும் நம்மளே தனித்து கடந்து போயிடலாம்.